தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல காங்கிரஸ் தலைவர் விமான விபத்தில் காலமானார். பிரபல காங்கிரஸ் தலைவர் விமான விபத்தில் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல காங்கிரஸ் தலைவர் மாதவராவ் சிந்தியா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பத்தாம் தேதி பிறந்தார். மத்திய பிரதேச மாநிலம் குவாலியர் ராஜா பரம்பரையை சார்ந்தவர். இவர் ஒன்பது முறை மக்களவை உறுப்பினராக இருந்தார். ஒரு முறை பாரதிய ஜனசங்கத்தின் சார்பிலும் ஒரு முறை சுயேட்சையாகவும் வெற்றி பெற்றுள்ளார். மீதி ஏழு முறை காங்கிரஸ் கட்சி சார்பில் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ராஜீவ்காந்தி மற்றும் நரசிம்மராவ் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். இவர் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சோனியா காந்தி வெளிநாட்டை சார்ந்தவர் என்ற சர்ச்சை எழுந்த காரணத்தினால் காங்கிரஸ் கட்சியின் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக விமானம் மூலம் சென்றார். விமானம் கீழே விழுந்து நொறுங்கியதில் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் நாள் இதே நாளில் அவர் காலமானார். அவருடைய மறைவுக்கு பின்பு அவருடைய மகன் ஜோதிராதித்ய சிந்தியா காங்கிரஸ் கட்சி சார்பில் மன்மோகன் சிங் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து நரேந்திர மோடி அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். பிரபல காங்கிரஸ் தலைவர் மாதவராவ் சிந்தியா அவர்களுடைய மரணம் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும்.